வணக்கம். பாரத் எக்ஸாம் அகாடமி சார்பாக டிஎன்எஸ்டிசிக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து நம்ம கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸஸ் எடுத்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து எந்த மாதிரி முறையில் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது மற்ற எல்லாத்துக்கும் ஷோ பண்ணிக்கிறது தான் இந்த டெஸ்ட்டு வந்து காமனாகவே எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவு நீங்கள் படிச்சிருக்கீங்க, இப்போ நம்மகிட்ட ஏற்கனவே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 25 எடுப்பாங்க. மற்ற அளவு எந்த அளவு இருக்கீங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நான் கொஷின்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் ஃபைனலாக சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. TNSTC notification எப்போங்க வரும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எடுத்துகிட்டு இருக்கீங்க. நமக்கு ஜிஓ வந்துருச்சு, அதனால் வெகு விரைவிலே வந்து நமக்கு வந்து அப்டேட் கொடுக்கத்தான் போகிறாங்க. பொங்கலுக்குள்ளே நமக்கான நல்ல ஒரு செய்தி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நோக்கி நம்மளும் பயணிப்போம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து ஒரு மாதத்தில் நமக்கு எக்ஸாம் வச்சுருவாங்க, படிக்க டைம் இருக்காது. ஸோ அதனால தான் அந்த ப்ரிப்பரேஷன் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். விருப்பம் உள்ளவங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், பாரம் ஏற்றிய நிலையில் டேஸ் கிலோகிராம் மேல் உள்ள வாகனம் கனரக வாகனம் ஆகும். ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஆப்ஷன் ஏ, ஸோ பாரம் ஏற்றிய நிலையில் எத்தனை கிலோகிராம் மேல் உள்ள வாகனம் கனரக வாகனம் அப்படின்னா கொஸ்டின். ஆப்ஷன் ஏ 12,000, பி 15,000, சி 10,000, டி வந்து 90,000. மோட்டார் வாகனங்களை டேஸ் வகைகளாக பிரிக்கலாம். ஸோ மோட்டார் வாகனங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னா கொஸ்டின்ஸு. ஆப்ஷன் வந்து 4 கொடுத்துருக்காங்க. 4, 3, 5, 2. ட்ரக்கு வந்து டேஸ் வகை வாகனமாகும். ஸோ இலகு ரக வாகனம், நடுத்தர, உயர்தர, கனரக. ஸோ ஆப்ஷன் 4 ஆப்ஷன் இருக்குது. டாடா வாகனத்தை டேஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. Tata filters, Tata capital, Tata motors, Tata steel. எடை குறைந்த வாகனத்தோட அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7500 கிலோகிராம் கீழ், 8500 கிலோகிராம் கீழ், 6500 கிலோகிராம் கீழ், 5500 கிலோகிராம் கீழ். ஸோ ஆப்ஷன் வந்து நீங்கள் நோட் பண்ணி பேப்பர் பென்சில் எடுத்து நோட் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. நான் ஃபைனலாக ஆப்ஷன் ஆன்சர் சொல்கிறேன். நடுத்தர வாகனம் எடை அளவுன்னா 7500 to 13,000, 8500 to 12,000, 7500 to 12,000, 5500 to 9000. கனரக வாகனம் டீசல் டேங்க் அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனரக வாகனத்தின் டீசல் டேங்க் அளவு என்ன அப்படின்னா 220, 210 லிட்டர், 200 லிட்டர், 220 லிட்டர். டீசல் டேங்கில் வந்து குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டிய டீசல் அளவு எவ்வளவு? டீசல் டேங்கில் குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டிய டீசல் அளவு எவ்வளவு? ஸோ 20 லிட்டர், 10 லிட்டர், 15 லிட்டர், 8 லிட்டர். ஒரு லிட்டர் டீசலில் பாரம் ஏற்றிய நிலையில் வண்டி செல்லும் தொலைவு. ஸோ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது? 5.5 to 6 kilometre, 5 to 6 kilometre, 4.2 6 kilometre, 5.2 to 6.5 kilometre. சரிங்களா? ஸோ ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஆப்ஷன் வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க.
210 லிட்டர் எரிபொருள் நிரப்பிய நிலையில் வண்டி செல்லும் தொலைவு. ஸோ ஒரு டேங்கை ஃபுல் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? டேங்க் ஃபுல் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து 1000 kilometre, 1200 kilometre, 950 kilometre, 1100 kilometre. Engine இயங்கும் போது என்ஜினை குளிர்விக்க பயன்படுவது ரேடியேட்டர், ஜென்ரேட்டர், கார்பரேட்டர், குளிர்ந்த நீர். சரிங்களா? ஆப்ஷன் வந்து சொல்லுங்கள். ரேடியேட்டரில் டேஸ் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். ஸோ குளிர்ந்த, விலையுயர்ந்த, சூடான, உப்பு அதிகம் இல்லாத. ஸோ ஆப்ஷன் வந்து 4 கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து நோட் பண்ணிங்க. என்ஜினை நல்ல முறையில் குறிப்பதற்கு டேஸ் ஆயில் சரியான விகிதத்தில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். விலையுயர்ந்த, சூடான, குளிர்ந்த, கூலண்ட். லேலண்ட் வந்து ரேடியேட்டர் மொத்த அளவு வந்து டேஸ் லிட்டர் 18, 20, 15, 19. அதே போல் டாட்டா ரேடியேட்டர், டாட்டா வாகனத்துக்கு ரேடியேட்டர் மொத்த கொள்ளளவு அதே தான் 18, 20, 15, 19. டயரின் காற்றழுத்தம் அதிகமாக இருந்தால் எந்த பகுதி அதிக தேய்மானம் அதிகம்? சரிங்களா? டயரின் வந்து டயரில் வந்து காற்று அதிகமாக இருக்குன்னா இப்போ டயரோட எந்த பகுதி அதிகமாக தேய்மானம் அடையும்னு கேட்டிருக்காங்க. ஸோ மைய, ஓரம், வலது, இடது. பேருந்து டயரின் அளவு. சரிங்களா? ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 4 ஆப்ஷனில் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக ஆன்சர் சொல்கிறேன். ஸோ பேருந்தில் பின் டயர் காற்றழுத்தம் எவ்வளவு இருக்கணும்? சரிங்களா? பேருந்தில் பின் டயர் காற்றழுத்தம் எவ்வளோ இருக்கணும்? சரிங்களா? 4.6, 5.6, 6.6, 4.5. டயர் காற்றழுத்தத்தை அளக்கிட பயன்படுது air pressure gauge, metre gauge, water gauge, gold gauge. ஓகேங்களா? டயர் காற்றழுத்தத்தை கணக்கிட பயன்படுவது ஆப்ஷன் 4க்கு சொல்லுங்க. ஸ்டேரிங் இலகுவாக இருப்பதற்கு காரணம் என்ன? காற்றழுத்தம் அதிகமாக இருப்பதால், கம்மியாக குறைவாக இருப்பதால், பாரம் அதிகமாக இருப்பதால், பாரம் குறைவாக இருப்பதால். அப்புறம் வந்து மேக்ஸுங்க. ஸோ சின்ன சிம்பிள் தான். ஓர் எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் 30 எண்ணில் அவ்வெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓர் எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் 30 எண்ணில் அவ்வெண் எது? ஆப்ஷன் ஏ 15, 20, 25, 40. அப்புறம் ரெண்டாவது ஒரு சம்மு தான். ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளில் தனி வட்டி. அது PNR by 100 தான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் அப்படியே போட்டீங்கன்னா வந்துடும். அது ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ 3000, பி 30,000, சி 5000, டி 6000. உலகில் பாலைவனம் இல்லாத கண்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா. ஓகேவா? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? 2002, 2004, 2006, 2008. இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் எது? ஹைதராபாத், மும்பை, சென்னை, புனே. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் ஆன்சர் சொல்கிறேன். நீங்கள் 25க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரம் ஏற்றிய நிலையில் டேஸ் கிலோகிராம் மேல் உள்ள வாகனம் கனரகம்னா 12,000. சரிங்களா? ஆப்ஷன் வந்து ஏ. ஸோ மோட்டார் வாகனங்களை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஆப்ஷன் வந்து 2க்கு வந்து பி. ட்ரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகனம். ஆப்ஷன் வந்து டி. டாட்டா வாகனத்தை வந்து தயாரிப்பது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா மோட்டார்ஸ். ஆப்ஷன் வந்து சி. எடை குறைந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 7500 கிலோகிராம் கீழ். Option A. ஆறாவது வந்து நடுத்தர வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா 7500 to 12,000 kilogram. சரிங்களா? நடுத்தர வாகனம் எடை அளவு 7500 to 12,000. C. 7 வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகனம் டீசல் டேங்க் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 210 லிட்டர். ஆப்ஷன் வந்து பி. டீசல் டேங்கில் குறைந்தபட்சம் இருக்க வேண்டிய டீசல் அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 லிட்டர். ஆப்ஷன் வந்து சி. 1 லிட்டர் டீசலில் பாரம் ஏற்றிய நிலையில் வண்டி செல்லும் தொலைவு. ஆப்ஷன் வந்து ஏ 5.26 கிலோமீட்டர் ஏ. ஆப்ஷன் வந்து ஏ. 210 லிட்டர் எரிபொருள் நிரப்பிய நிலையில் வண்டி செல்லும் தொலைவு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து ஏ 1000 கிலோமீட்டர். என்ஜின் இயங்கும் போது என்ஜினை குளிர்விக்க பயன்படுவது வந்து ரேடியேட்டர். Option A. ரேடியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு அதிகம் இல்லாத தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். Option D. 13 வந்து என்ஜினை நல்ல முறையில் குளிர்விப்பதற்கு கூலண்ட் ஆயில் சரியான விகிதத்தில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஆப்ஷன் வந்து டி. லேலேண்டு வந்து ரேடியேட்டர் கொள்ளளவு வந்து 19 லிட்டர். அதே போல் டாட்டாவோட ரேடியேட்டர் அளவும் 19 லிட்டர். டயரின் காற்றழுத்தம் அதிகமாக இருந்தால் எந்த பகுதி அதிக தேய்மானம் அடையும்? ஸோ டயரின் மையப்பகுதி, நடுப்பகுதி. ஸோ ஆப்ஷன் வந்து ஏ. பேருந்து டயரின் அளவு ஆப்ஷன் வந்து ஏ தான், 9.00 into 20 அல்லது 10.00 into 20. Option A. பேருந்தின் பின் டயர் காற்றழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4.6. Option A. Tyre காற்றழுத்தத்தை கணக்கிட பயன்படுவது வந்து ஏர் பிரஷர் கேஜ். ஸ்டேரிங் இலகுவாக இருப்பதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா டயர் காற்றழுத்தம் அதிகமாக இருப்பதால். சரிங்களா? ஓர் எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் 30 எண்ணில் அவ்வெண் எது ஆகும்? ஸோ ஒரு எண் இருக்கு, அதன் பாதியின் கூடுதல் 30ன்னா அப்போனா வந்து ஆப்ஷன் இந்த 20. இப்போ 20ஓட பாதி வந்து 10. அப்போ 20 + 10 வந்து 30. அப்போ ஆன்சர் வந்து 20 தான். இதுக்கு வந்து ஃபார்முலா போட்டாவே கரெக்டாக வந்துருங்க. ஆப்ஷன் வந்து ஆன்சர் வந்து சொல்லிடுறேன் 6000. செக் பண்ணிக்கோங்க. PNR by 100 formula போடுங்க, ஆன்சர் வந்துடும். உலகின் பாலைவனம் இல்லாத கண்டம் எதுன்னா அது ஐரோப்பா. Option B. எந்த ஆண்டு இந்திய அரசால் செம்மொழி அறிவிக்கப்பட்டதுன்னா 2004. Option B. 25 இந்தியாவின் டெட்ராய்டு, ஆசியாவின் டெட்ராய்டு வந்து எதுன்னா சென்னை தான். சரிங்களா? ஸோ நீங்கள் 25க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மகிட்ட கிளாஸஸ் போய்க்கிருக்கு. விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம், ஆன்லைன் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், டெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது ஒரு பேக்கேஜாக கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க இந்த டிஸ்பிளேயில் வாட்ஸ்அப் சாட் பண்ணி நம்மகிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வு நோட்டிஃபிகேஷன் தான் படிப்பேன்னு இல்லைங்க, இப்போ இருந்தே படிக்க ஆரம்பித்தாதான் நம்ம ஃபுல் ஃப்ளெட்ஜில் வந்து நம்ம இருக்க முடியும்.